இதான்க்கா நடந்துச்சு. பாத்தியா poomari, ஊமை மாதிரி இருந்துட்டு என்னென்ன வேலை பார்த்திருக்கான்னு. அப்போ நம்ம கிட்ட அன்னைக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாலே, ஃப்ரெண்ட் ஒருத்திய லவ் பண்ணா அப்படி இப்படின்னு. அந்த கதையில இருக்கிறது ஃப்ரெண்ட் இல்ல, இந்த அம்மா தான். அப்படியா சந்தியா, அன்னைக்கு உன் கதையை தான் சொல்லிட்டு இருந்தியா? சும்மா எங்க கிட்ட ஃப்ரெண்டுன்னு ஏமாத்துனியா? ஐயோ அக்கா, உங்களை ஏமாத்தணும்லாம் எதுவும் இல்லக்கா. நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னா சொன்னா நீங்க என்ன பத்தி ஏதாச்சும் தப்பா நினைச்சிருவீங்களோன்னு பயந்துதாக்கா என் ஃப்ரெண்டு பேரை சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்கக்கா. நீ பொழைச்சுப்பமா. நானும் நினைச்சேன், சரி கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு சிட்டில எப்படி பழக போறான்னு. பரவாயில்லம்மா, நீ நல்லா வருவ, விட்டா எங்களையே வித்துருவ போலயே. ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லக்கா. இப்படி பேசி மனச நோகடிக்காதீங்கக்கா. ஐயோ சந்தியா, நீ அழுவுறத முதல்ல நிறுத்து. நீ அழுதுகிட்டே இருந்தா உன் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருமா? சரிக்கா. poomari, இந்த சந்தியா பிரச்சனையில என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கே குழப்பமா இருக்கு. அந்த ஜோஷ்வா அம்மா வேற, இந்த ஜோஷ்வா இவளை கல்யாணம் பண்ணா அவங்க அம்மா ஏதாச்சும் முடிவு எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. பேசாம இவ கடைசி வரைக்கும் அவனையே நினைச்சிட்டு வாழ்ந்துட வேண்டிதான். ஜோஷ்வாவெல்லாம் இவ கல்யாணம் பண்ணவே முடியாது. அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க அக்கா, என்னால அவரை மறக்க முடியாது. நீ மறந்துதான் ஆகணும். முதல்ல நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கைய இப்ப நாசமாக்கிட்டு இருக்க, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. அக்கா என்னக்கா, அந்த பொண்ணு கூட கல்யாணமா ஆயிடுச்சு? இல்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு பூ வச்சு நிச்சயதார்த்தமே பண்ண போறாங்க. அந்த பொண்ணு அந்த ஜோஷ்வாவை ஒரு ஹஸ்பண்டா நினைச்சுதானே வாழ்ந்துட்டு இருப்பா. நீ வந்து இப்படி குறுக்குல எல்லாரோட வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கிறியே, அந்த பொண்ணோட கண்ணீர்லாம் உன்னை சும்மா விடுமா? அக்கா நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, ஜோஷ்வா அந்த பொண்ணு அவங்க அம்மாக்காக தான் ஒத்துக்கிட்டாராம். ஜோஷ்வாக்கு என்னதாக்கா பிடிச்சிருக்கு? அடச்சே, அந்த ஜோஷ்வாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாத, அவன் சரியான சுயநலவாதி. நீ கிடைக்கலனா உடனே அவங்க அம்மா பாத்துக்க பொண்ணுக்கு ஓகே சொல்லிட்டான். இப்போ நீ ஓகே சொன்ன உடனே அந்த பொண்ணை கழட்டி விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். இப்படி ஒரு ஸ்ட்ராங் மைண்டே இல்லாதவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு என்னதான் பண்ண போறேனே தெரியல. என்ன poomari அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மது அக்கா பேசுறது பார்த்தா ஒருவேளை ஜோஷ்வா அவங்க அம்மாவுக்காக என்ன கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்க மாட்டாரா? இவ்ளோ தூரம் உனக்கு சொல்லியும் உன் மண்டையில ஏறல என்ன? இப்பவும் அவன் தான் வேணும்னு சொல்ற. ஏடி, நீயும் ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணோட மனசை நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? ஜோஷ்வா இப்போ கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு உடையும். அந்த பொண்ணு சப்போஸ் ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துட்டானா நீ என்னடி பண்ணுவ? ஜோஷ்வா உள்ள போனும், அப்புறம் தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டே இரு. அக்கா அப்ப நான் லவ் பண்ணதே தப்பாக்கா? சந்தியா, நீ லவ் பண்ணதெல்லாம் நான் ஒண்ணும் தப்புன்னுலாம் சொல்லல. அவர் உன்கிட்ட உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாரே, நீ என்ன பண்ணிருக்கணும்? இல்ல சார் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிக்கணும்னு சொல்லிருக்கணும்ல. உன் பாட்டுக்கு பெரிய இது மாதிரி திட்டிட்டு வந்துட்ட. உலகத்திலே நீ மட்டும்தான் பொண்ணா? உன்னை விட்டா வேற பொண்ணே கிடைக்காத அவருக்கு. உன்னை விட கொஞ்சம் நல்ல பொண்ணா கிடைச்ச உடனே உனக்கு பொறாம வந்துருச்சு, நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கைய இவ வாழ போறாளேன்னு. நீ பொறாம புடிச்சவடி.
அக்கா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க அக்கா. நான் ஜோஷ்வாவை உண்மையா காதலிக்கிறேன்க்கா. என் காதல் உண்மையானது. ஓ, உன் காதல் உண்மையான காதலா? அப்போ ஜோஷ்வாவை விட்டு விலகிரு. நீ காதலிச்ச பையன் எங்க இருந்தாலும் யார் கூட இருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும் நினை. அதுதான் உண்மையான காதல். நீ பண்றது காதலே கிடையாது, பொறாம. மது, போதும் மது. இதுக்கு மேல அந்த பொண்ண பேசி அவ மனச நோக்கடிக்காத. சந்தியா உண்மையாவே தான் ஜோஷ்வாவை லவ் பண்ணிருக்கா. poomari, ஒன்னு சொல்லவா? இவ என்ன நினைப்புல இருந்திருக்கானா, நம்ம வேண்டான்னு சொல்லிட்டோம், இவர் நம்மளையே நினைச்சிட்டு கல்யாணம் பண்ணாம நம்மள சுத்தி சுத்தி வருவாருன்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கா. அது நடக்காம வேற ஒண்ணு நடந்திருக்கு. அததான் இவளால தாங்க முடியல. அப்படிலாம் இல்லக்கா. சரியான நடிப்புக்காரி தாண்டி நீ. எங்க கிட்டயே இவ்ளோ நடிக்கிறியே, அந்த ஜோஷ்வா கிட்டலாம் எவ்வளவு அழுது நடிச்சு ஏமாத்திருப்ப. பாவம் பசங்க தான் பொண்ணுங்க கண்ணீர் விட்ட உடனே ஏமாந்துருவாங்களே. சந்தியா, நீ அழாதமா. நீ அழுதுகிட்டே இருக்கிறதுனால ஒண்ணும் மாற போறது கிடையாது. சீக்கிரமாவே உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு எடுப்போம். poomari, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு. இந்த சந்தியா பிரச்சனையில எல்லாம் நீ தலையிட்டுட்டு இருக்காத. அந்த ஜோஷ்வா இடம்லாம் பெரிய இடம். அப்புறம் உனக்கு தான் பின்னாடி ஏதாச்சும் பிரச்சனை வரும். உன் வாழ்க்கையே இங்க 1008 பிரச்சனையில ஓடிட்டு இருக்கு. இப்போ கண்ட கண்டவ பிரச்சனையெல்லாம் தூக்கி உன் தலையில போட்டுக்காத. அவ பிரச்சனைய அவ பாத்துப்பா. உனக்குன்னு பிள்ளை குட்டிலாம் இருக்கு, நீ உன் வேலையை பாரு. லவ் பண்ணும்போது இவ நம்ம கிட்ட கேட்டா லவ் பண்ணா அவ பிரச்சனைய அவ பாத்துப்பா. அவ ஒன்னும் குழந்தை கிடையாது. மது, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதடி. நீ கோவப்படுறது எனக்கு புரியுது. ஆனா சந்தியாவை நான் ஒரு கூட பிறக்காத தங்கச்சியாவே பாத்துட்டேன்டி. அவளை இப்படி அழ வச்சு பாக்குறது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஜோஷு அம்மா கிட்ட போய் ஒரு நாள் பேசிட்டு வரலாமே. அதான் poomari, நீ திருந்தவே மாட்ட. உனக்காக நானும் உன் கூட வரேன். அவங்க கிட்ட பேசுவோம். அவங்க நம்மள கேவலமா திட்டுவாங்க, அதையும் வாங்கிட்டு வருவோம். சரியா? இல்ல மது, நம்ம பேசுற விதத்துல பேசுவோம். சந்தியாவை பத்தி எடுத்து சொல்லுவோம். அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அக்கா, ஜோஷ்வா அம்மா கிட்ட எல்லாம் வேண்டாம்க்கா. அப்புறம் அவங்க ஏதாச்சும் உங்களை திட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாயிடும்க்கா. ஓ, உன் பிளான் நல்லா புரிஞ்சிருச்சுடி. poomari உனக்காக இப்ப ஜோஷ்வா கிட்ட பேசணும். ஜோஷ்வா உங்க அம்மா விட்டுட்டு உனக்காக வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படிதானே? அவருக்குன்னு வேற யாருடி இருக்கா? அவங்க அம்மா மட்டும் தானே. உனக்காக அவங்க அம்மாவே தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு வந்துடணுமா? ஏங்கா நீங்களே கற்பனை பண்ணி இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவங்க அம்மா இப்ப என் மேல கோவத்துல இருக்கிறாங்க. அதான்க்கா இப்ப போய் பேச வேண்டாம்னு சொன்னேன். எப்படிதான் இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட பேசிதான் ஆகணும். அதுவும் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே பேசணும். அதுக்கப்புறம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி மது, அப்ப நாளைக்கே நம்ம போய் பேசுவோமா? பேசுவோம் பேசுவோம். வேற என்ன பண்றது? இப்பயாச்சும் அழுவறத நிறுத்து. அதான் அழுது அழுது உன் காரியத்துல ஜெயிச்சிட்டியே. பேச போறோம்னு சொல்லிட்டோம்ல, கண்ணீரை தொட. சரி.
அத்தை இந்தாங்க அத்தை, பாயாசம் சாப்பிடுங்க. சின்னத்தை உங்களுக்கும் எடுத்துட்டு வரவா?
வேண்டாமா, இப்பதான் நான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன், எனக்கு பாயாசம் வேண்டாம். பரவாயில்ல நீலா, கொஞ்சோட சாப்பிட்டு பாரா எப்படி இருக்குன்னு. வேண்டாம் வேண்டாக்கா, இதுவே எனக்கு வயிறு நிறைஞ்சாலே இருக்கு. அப்புறம் நைட் எதுவுமே நம்மளுக்கு சாப்பிட முடியாது.
அத்தை அதான் சின்னத்தை வேண்டாம் சொல்றாங்கல்ல, நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்காக நான் ஆசை ஆசையா பண்ணிருக்கேன். நிறைய நெய் ஊத்தி முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யிலேயே வறுத்து சூப்பரா பண்ணிருக்கேன் அத்தை, சாப்பிட்டு பாருங்க.
என்ன இன்னைக்கு அக்காவை ரொம்ப பலமா கவனிச்ச மாதிரி இருக்கு. அன்னைக்கு என்னன்னா தவிச்ச வாய்க்கு ஒரு வாய் தண்ணி குடிக்க மாட்டேன்னா.
பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை வச்சு என்னை இப்படி தப்பா கணக்கு போட்டுட்டீங்களே. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எனக்கு சிவாவை நினைச்சு நினைச்சு தூக்கமே இல்ல. அதான் ஒரே தலைவலி. ஏதோ கோவத்துல எரிஞ்சு விழுந்துட்டேன். அதுக்காக என்னை விட்டு போயிடுவீங்களா அத்தை?
அதான் சரி, இப்பதானே புரியுது. ஏக்கா, நீ இவளை விட்டுட்டு poomari வீட்டுக்கு போயிட்டு வந்தாளா, அதான் இளவரசியால தாங்க முடியல. அத சரி கட்டுறதுக்காக தான் உனக்கு பிடிச்ச பால் பாயசத்தை கொடுத்து விழுந்து விழுந்து உன்னை கவனிக்கிறாளாம்.
போங்க சின்னத்தை, இப்படி எல்லாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. எனக்குன்னு வேற யார் இருக்கா சொல்லுங்க. நான் எங்க அத்தைய அத்தையா என்னைக்கு பார்த்ததே கிடையாது. என்ன பெத்த அம்மாவா தான் பாக்குறேன்.
பாத்தியா நீலா, இளவரசி என்னைய அம்மா ஸ்தானத்துல வச்சிருக்காளாம். அட கடவுளே, ஒரு பாயாசத்தால இப்படி கவுந்துட்டியாக்கா. அவ உன்கிட்ட நடிச்சிட்டு இருக்கா, அதையும் நீ நம்பிட்டு இருக்கிய. உன்ன நான் என்னத்த சொல்ல?
அடியே சின்ன கிழவி, நீதான் காரியத்தை கெடுக்கிறது. உன்னை இனிமே வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. என் அத்தைக்காரி கூட நம்பிட்டாளே. அத்தை என்ன பார்த்து நடிக்கிறான்னு சொல்றாங்களே, நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்களே அத்தை. இதுக்கு முன்னாடிலாம் நான் உங்களை எப்படி கவனிச்சிருப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் கோவப்பட்ட உடனே என்னை இப்படி தப்பா பேசுறாங்களே, நீங்க எடுத்து சொல்லுங்க அத்தை.
ஆமா நீலா, எத்தனை நாள் இளவரசி என்ன நல்லா பாத்துப்பா தெரியுமா? அன்னைக்கு ஏதோ போதாத வேலை கோவப்பட்டுட்டா. சரி, அதுக்கெல்லாம் போய் நம்ம அவளை தப்பா நினைச்சுக்க கூடாதுலக்கா. இளவரசிய பத்தி இவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கிறவ பரவ எதுக்கு மனசு மாறி நீ poomari வீட்டுக்கு போனியா? நீலா, அன்னைக்கு நீ poomariய பத்தி சொல்ல சொல்ல என் மனசு தன்னாலே இடம் கொடுத்துட்டு நீலா.
அடியே சின்ன கிழவி, அப்போ நீ தான் அந்த பெரிய கிழவிய கூட்டிட்டு போயிருக்கிறியா? நான் நினைச்சேன் அந்த ட்ரம் சீக்கிரத்துல மனசு இறங்காதேன்னு. அத்தை, நீங்க எத்தனை வாட்டி என்ன திட்டிருப்பீங்க. அப்பெல்லாம் நான் ஒரு வார்த்தை எதிர்த்து பேசாம நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் பார்த்திருக்கேனே அத்தை. ஒரு நாள் நான் கோவப்பட்ட உடனே அந்த poomari கிட்ட போய் சேர்ந்துட்டீங்களே அத்தை. இப்ப அவ கோவப்பட்டா நீங்க என்ன தேடி வருவீங்களா? உங்களுக்கு ரெண்டு மருமக இருக்கு, பிரச்சனை இல்ல. ஆனா எனக்குன்னு யாருத்தே இருக்கா? நான் ஒரு அனாதை தானே அத்தை. அதுக்கு எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லையே அத்தை. என் கூடவே இருந்த புருஷனும் இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. ஆனா அந்த poomariக்கு அப்படியா அத்தை? 3 பிள்ளைகள் இருக்கு, அவங்க அம்மா இருக்காரு, பணக்கார அப்பா இருக்காங்க.
ஏ இளவரசி, நீ அழாதம்மா. நீ பண்ணன தப்ப நான் மன்னிச்சிட்டேன். என் பெத்த பிள்ளையா இருந்தா நான் மன்னிக்க மாட்டேனா? ஐயோ, அக்கா சரியான லூசால இருக்கா. மருமக நடிக்கிறத கொஞ்சம் கூட அவளால கண்டுபிடிக்க முடியலையே. நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அக்கா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றால. அவ கொஞ்சம் கோவப்பட்ட உடனே நம்மகிட்ட வந்து குறை பேசிட்டு இருக்கா. இப்போ நீலி கண்ணீர் வடிச்ச உடனே அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. கடவுளே, இவ தலையெழுத்த யாராலும் மாத்தவே முடியாது.
ரொம்ப thanks நீங்க என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டதுக்கு. எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு நீங்க நீங்க இருக்கீங்க அத்தை, எனக்கு அது போதும்.
இளவரசிக்கு ரொம்பவே பயம் வந்துடுச்சு, எங்க நம்ம மாமியாரு நம்மளை விட்டுட்டே அந்த poomari கிட்ட போயிருவாளோன்னு.
அத்தை சொல்லுங்க அத்தை, இன்னைக்கு மத்தியானத்துக்கு பிரியாணி பண்ணட்டுமா இல்லனா மீன் குழம்பு பண்ணட்டுமா அத்தை? எனக்கு இன்னைக்கு சம்பளம் வந்திருக்குது, உங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? இனிமே எல்லா செலவும் இந்த மருமக இளவரசியோடதுதான்.
வேண்டாமா, எங்க அக்காவுக்குலாம் நீ காசு கொடுக்க வேண்டாம். அவ மொவன் கார்த்திக் இருக்காமல, அவன் காசு கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கான். பிறகு நீ குத்தி குத்தி காட்டுவா பின்னாடி இருந்துகிட்டு.
சீ, என் வாழ்க்கைக்கு வில்லியே இந்த சின்ன கிழவியா தான் இருப்பா போல இருக்கே. பெரிய கிழவிய கூட சமாளிச்சிடலாம், இந்த சின்ன கிழவி கொஞ்சம் கூட நம்ம நடிப்புக்கு அசர மாட்டாளே. இவ கோணம் தெரிஞ்சதுனாலதான் இவ புத்திக்கு அவ மருமக இப்போ எரிஞ்சு எரிஞ்சு விழுறா.
இளவரசி, உன் சம்பளத்தை நீ வச்சுக்கம்மா, உனக்கு ஏதாவது செலவுக்கு தேவைப்படும்ல. என் மொவன் கார்த்திக்கு எனக்கு கொஞ்சம் ரூபா தந்திருக்காமா, அதை நான் அடுப்பாங்கறல கடுகு டப்பால போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் ரூபாய் எடுத்துட்டு போய் வேணா மீன் வேணா வாங்கிட்டு வாமா.
சரிங்க அத்தை.
இளவரசி, உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். முந்தா நாளுக்கு தான் poomari என்கிட்ட போன் போட்டு சொன்னா, அவ வீட்டுக்கு வந்தாலாம சிக்கன் குழம்பு கொண்டு வந்துட்டு, நீ தானே வேண்டான்னு திருப்பி அனுப்பிட்டியாம.
ஆமா ஆமா, ஏன் அவ அப்படி பேச மாட்டா? என்ன தெரியுமா நடந்துச்சு? அவ சிக்கன் குழம்ப கொண்டு வந்தா, நான் குழம்ப பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டேன். ஒரே பச்சை தண்ணியா இருக்கு, என்னடி இப்படி பச்சை தண்ணியா இருக்குன்னு கேட்டதுக்கு, பின்ன உன் அத்தைக்காரி குழம்ப ஏகப்பட்டதை ஊத்தி சாப்பிடுவா, அதுக்காக நான் ஒரு பெரிய சட்டி நிறைய குழம்பு எடுத்துட்டு வந்தா எனக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? அதான் கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சு எடுத்துட்டு வரேன்றா. இதுக்கே அதிர்ச்சி ஆனா எப்படி? அவ இன்னொன்னு வேற சொன்னா தெரியுமா, எங்க அம்மாலாம் கம்மியா குழம்பு ஊத்தி சாப்பிடுவாங்க, அதனால கட்டியா இருக்கிற குழம்பு அவங்களுக்கு தனியா எடுத்து வச்சுட்டேன். நம்ம மாமியார் தான் ஏகப்பட்ட குழம்பு ஊத்தி சாப்பிடும், அதான் இப்படி தனியா ஊத்திட்டு வந்திருக்கேன், நீ மாமியார் கிட்ட சொல்லாதேன்னு சொன்னா. எனக்கு தான் அத்தை மனசே கேட்கல, நான் எப்படி உங்ககிட்ட மறைப்பேன் சொல்லுங்க? இதுலயே புரிஞ்சுக்கோங்க அத்தை, அவ என்னதான் இருந்தாலும் அம்மாவை ஒரு மாதிரியும் மாமியார ஒரு மாதிரியும் பாக்குறா. அவளுக்கெல்லாம் உண்மையான பாசமே கிடையாது.
அப்படியா poomari அப்படியா சொன்னா?
அப்பா கிழவி நம்பிட்டா.
பூமிகா, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஸ்டேஷன்கா? எதுக்கு?
ரம்யாவையும் கீர்த்தியையும் வெளியில எடுக்கணும், அதுக்குதான்.
அவங்க ரெண்டு பேரை நீங்க எதுக்கு வெளியில எடுக்கணும்? நீங்க அவங்களுக்கு யாரு?
என்னடி பேசுற? ரம்யா ஆபீஸ்ல தானே நான் வேலை செய்யறேன். ரம்யா என்னோட ஓனர். அவங்க அப்பா தான் இன்னைக்கு கால் பண்ணி ரம்யாவை வெளியில எடுக்க சொன்னாரு. பத்தாதுக்கு என் அக்கவுண்ட்ல பணம் போட்டும் விட்டுருக்காரு.
உங்களுக்கு அவளை பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்லுங்க. அவளை வெளியில எடுத்துட்டு வந்து அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்தணும், அப்படிதானே?
ஏண்டி ஒரு புருஷனை இவ்ளோ கேவலமா பேசுற? நான் எப்போடி அப்படிலாம் நினைச்சேன். ரம்யா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, எல்லாரும் இப்படி ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுன்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, அப்புறம் தானே தெரியும் ஃப்ரெண்டா இல்ல வைஃபான்னு.
ஷோ கடவுளே, எனக்கு டைம் ஆகுதே, நான் கிளம்புறேன்.
என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்களே தான் poomariக்கு உதவுறேன்னு இந்த ரம்யாவையும் கீர்த்தியையும் காட்டி கொடுத்தீங்க. இப்போ என்னன்னா நீங்களே அவங்க ரெண்டு பேரையும் வெளியில எடுக்கிறீங்க.
எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய், நான் என்னடி பண்றது? எனக்கே அவங்க ரெண்டு பேரையும் வெளியில எடுக்கிறதுக்கு சுத்தமா இஷ்டமே இல்ல. தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கட்டும் தான் நானும் இருந்தேன். ஆனா காலையிலேயே அந்த அங்கிள் போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என் பொண்ணு ஜெயில இருக்கிறது எனக்கு மனசே தாங்கல, தயவு செஞ்சு அவளை பெயில எடுன்னு சொல்றாரு. நான் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அந்த ஒரு மனுஷனுக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க பாஸுக்காக இப்படி நினைச்சு பண்றீங்களே, poomari உங்களை என்ன நினைப்பா? அத கொஞ்சமாச்சு யோசிச்சு பாத்தீங்களா?
அதெல்லாம் நான் poomari கிட்ட பேசிக்கிறேன், அவ புரிஞ்சுப்பா.
ஓ, புரிஞ்சுப்பாளா? ஏங்க, இப்படி பூமாரியோட நல்ல மனசை எல்லாரும் யூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது.
poomari என்னோட ரிலேஷன் தெரியறதுக்கு முன்னாடியே அவளும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவ நான் சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பா. ஏன்னா எங்களோட நட்பு அப்படிப்பட்டது.
என்னமோ பண்ணிக்கோங்க. இப்ப நான் தடுத்து நிறுத்தினா மட்டும் நீங்க என்ன போகாமலே இருக்க போறீங்க? உங்களோட முன்னாள் காதலிய டெய்லி டெய்லி பார்க்காம உங்களால இருக்க முடியல. தயவு செஞ்சு போங்க.
என்ன என்ன காலையிலே புருஷனும் பொண்டாட்டி கிடந்து சண்டை போட்டு கிடக்கிய?
பாருங்க அத்தை, உங்க புள்ள பண்ற காரியத்தை. ரம்யாவை போய் வெளியில எடுக்க போறாராம்.
இல்ல என்னல ரம்யாவை போய் வெளியில எடுக்கிறா? அவ ரொம்ப நல்லவ பாரு.
மா, நல்லவளோ கெட்டவளோ அவங்க அப்பா தாமா சொன்னாரு வெளியில எடுக்க, அதாமா நான் போறேன்.
அப்படியா? அவ அப்பாவா போன் பண்ணி சொன்னாவ? இவள பத்தி தெரிஞ்சிருந்தும் கூட அவர் சம்மதிச்சிட்டாரா?
ஆமாமா, அவருக்கு வேற ரம்யா ஒரே பொண்ணு. இப்போ வேற அவரு ஃபாரின்ல மாட்டிக்கிட்டாரு. இல்லனா இந்நேரத்துக்கு எப்பயோ ரம்யா வெளியில வந்திருப்பா தெரியுமா? அதனாலதான் என்ன வெளியில எடுக்க சொன்னாரு. இந்த ஹெல்ப் கூட பண்ணலனா எப்படிமா?
அப்போ ஒரு பொண்ணா பிறந்தா எவ்வளவு தப்புனாலும் பண்ணிக்கலாம், அவங்க அப்பாவும் மன்னிச்சிருவாரு, அப்படிதானே?
சரி விடு பூமிகா, அவங்க அப்பா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தைக்காவது நம்ம கீழ்ப்படிய வேண்டாமா?
ஆமா ஆமா, இதுவே கஷ்டப்பட்டவங்க சொல்லியிருந்தா நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. பணம் தான் பேசுது இந்த உலகத்துல, அப்படிதானே? நல்ல குடும்பம், அம்மாவும் பையனும் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க போலயே. விட்டா அவர் கால்ல கூட விழுந்துருவீங்க போல.
பாத்தியாமா எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான்னு. இப்படி பேசுறதுனாலதான் என்கிட்ட அவ அடி வாங்குறா.
சரி சரி விடுல, அவ என்னம்மா பேசிட்டு போறா, கூட கூட இருந்து பேசிட்டு இருக்காத, அப்புறம் சண்டை தான் வரும். போ, நீ போய் உன் வேலையை போய் பார்க்க போ.
வரேமா.
ஆ போயிட்டு வால.
சீ, என்ன ஒரு குடும்பம். தாய்க்காரியே மகனை போய் உன் முன்னாள் காதலிய பார்த்துட்டு வான்னு பெர்மிஷன் கொடுக்கறாங்க. இதெல்லாம் ஒரு அம்மாவா? இதனாலதான் இந்த பொம்பளைய நான் வர வர வெறுக்கிறேன். போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Sasikala, Tasneem, Kuppusamy, Sirajudeen, Rosiya Banu, Ashika, Vishnupriya, Agastya, Nithyakumaran, Vanitha, Akhil, Divya, Kavya, Prashanth, Kumaran, Prabhakaran, Kasi Viswanathan, Karthik, Ganesan, Jayapal, Monica, Kumar, Sweetlin, Murugesh, Abhi, Rusta, Stella Devaraj, Divine Smith, Bhuvana, Rachel Sharon, Selvi, Lakshmi, Mathivanthani, Nandini Sekar, Aruna Muthuraj, Moshitha, Revathi, Premalatha, Muhsina, ஃபஹீமா, நியாஃப், நிஃப்ரா, நித்யா, சோனியா, சக்தி, சாய் சஞ்சனா, சாய் ஹரிதா, தேன்மொழி, கனகா, பிரேம்கலா, சந்திர விஜேந்திரன், தங்கராஜ், சங்கீதா, ரேணு, சித்ரா, ஜோஷ்வின், பிரீதா, உங்க எல்லாருக்கும் ஹாய். ஜோஷ்னிகா பாப்பா, டிவைன், தீபக், நந்தினி, உங்க எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.